வந்தே மாதரம். இந்த இந்த சிம்பல், இந்த சின்னம் வந்து ஜனதாதளம், மதசார்பற்ற ஜனதாதளம் கட்சிக்கு சேர்ந்தது. தேவகவுடாலாம் இருக்கார் இல்லையா கர்நாடகாவில், அவங்க குரூப்பு. அது மாதிரி சென்னை தமிழ்நாட்டிலையும் நிறைய பேர் இருக்கிறாங்க ஜனதா தளத்தில். எதற்காக இந்த சின்ன வீடியோ எதுக்குன்னா, ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தல் ஒன்று நடந்தது. அதில் EVKS Elangovan வெற்றி பெற்றார். அதில் வந்து மிகப்பெரிய ஒரு கூத்தடிச்சிருந்தாங்க தேர்தல் கமிஷனு, தேர்தல் நடத்தும் அதிகாரி, தேர்தல் ஆணையரும் எல்லாம் சேர்ந்து. நாங்கள் புகாரும் பண்ணோம், பெரிய கூத்தடிச்சிருக்கிறீங்க அப்படின்னு. என்ன கூத்துன்னா, இவர் வந்து குமாரசாமி, இந்த கண்ணை ஒரு மாதிரி வச்சுட்டு பார்க்குறா இருப்பாங்க. சீரியல் நம்பர் 11 குமாரசாமி, வள்ளுவர் நகர், காயாமொழி, திருச்செந்தூர் வட்டம், தூத்துக்குடி மாவட்டம். இவர் வந்து இந்த திருச்செந்தூரில் வைரவேல் காணாமல் போனதை பற்றி போராடி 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 அழுத்தவர். அவர் வந்து சுயேட்சையாக தான் தேர்தல் நாமினேஷன் ஃபைல் பண்ணுறாரு. ஆனால் அவருக்கு வந்து ஜனதாதளம் மதசார்பற்றது, ஜனதாதளம் மதசார்பற்றது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தெரியுதா? ஜனதாதளம் எப்படி ஒரு கட்சியோடைய சிம்பல் கொடுக்கணுன்னா அந்த கட்சியில் 2 பேர் இருப்பாங்க சிம்பல் கொடுக்கறதுக்காக. ஃபார்ம் ஏ, ஃபார்ம் பி, 2 பேரும் இந்நேரம் நாங்கள் தேர்தலை நிப்பாட்டியிருக்கோம், எங்கள் கட்சி சார்பாக நிப்பாட்டியிருக்கோம், அவருக்கு எங்கள் கட்சி சிம்பல் ஒதுக்குங்க அப்படின்னு கேட்டு கொடுத்தா தான் ஃபார்ம் ஏ ஃபார்ம் பி கொடுத்தா தான் வரும். ஆனால் அவர் வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பார் அப்பப்போ, நான் எனக்கு இந்த பச்சை மிளகாய் பச்சை மிளகாய்ன்னு சொல்லி, அதனால் நான் பச்சை மிளகாய்ன்னு சொன்னேன், பச்சை மிளகாய் போட்டுட்டார். ஆனால் லிஸ்ட்டு வெளியே வரும்போது இவர் வந்து ஜனதாதளம் மத சார்பற்ற ஜனதாதளம் ஆகிட்டார். இந்த ஒரு கொஸ்டின் இதை போய் ரீச் பண்ணியிருந்தாலே அந்த தேர்தலை ரத்து பண்ணியிருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிருப்பாங்க. ஆனால் என்ன பண்ணி தொலைகிறது, எல்லாரும் கூட்டு களவாணிங்க தான். நாங்கள் ஒரு புகார்லாம் கொடுத்தோம். நான் ஒரு வேட்பாளரை கூட்டிகிட்டு போய் தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுத்தேன், தமிழ கவர்மெண்ட் செக்ரட்டரிகிட்ட போய். அவர் அக்னி சுப்பிரமணியம் அவர் அப்போ புகார் கொடுத்தார், இந்த மாதிரி பெரிய தப்பு நடந்திருக்கு, காசு பணம் கொடுக்குறதோட ஒரு இண்டிபெண்ட்டாக ஜனதாதள் கேண்டிடேட்டாக அறிவிச்சிட்டாங்க, நீங்கள் அதனால் தேர்தலை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி நேரில் இப்போ புகாரை கொடுத்துட்டு வந்தோம். ஆனாலும் ஒன்றும் தேர்தல் நடக்கலை. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துலேருந்து பொழுதுக்கும் லெட்டர் வந்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் குழந்தைகளை வைக்கக்கூடாது, வேலை வாங்கக்கூடாது எலெக்ஷன் டைமில், அதாக்கும் இதாக்கும், ஃபார்ம் ஏ அப்படி இருக்கணும், 26 இப்படி இருக்கணும், 78 இப்படி இருக்கணும் அப்படின்னு லெட்டர் மேலே லெட்டர் வந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பெரிய கூத்தடிச்சிருக்காங்க. ஒரு சுயேட்சை வேட்பாளருக்கு ஒரு கட்சியோடைய சிம்பல் கொடுத்துருக்காங்க. அந்த கட்சிக்காரங்களை ஏன்னு கேட்கல, எப்படா நீங்கள் கொடுத்தீங்கன்னு கேட்டாங்களான்னு தெரியல எனக்கு. இருந்தாலும் இதுதான் நம்ம நாட்டின் தேர்தல் லட்சணம். போதா குறைக்கு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வேறு வேலை செய்யும், அது யாருக்கு வேணும் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வேலை செய்யும். நடக்கட்டும் நடக்கட்டும், நல்லது நடக்கட்டும். லட்சக்கணக்கான பேர் போராடி வாங்கின சுதந்திரம் இது. அந்த சுதந்திரம் இப்படி சீரழிஞ்சிக்கிட்டு இருக்குது. என்ன பண்ணி தொலைகிறது? ஜெய்ஹிந்த்.